கீதை எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். கீதை எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். கணம் கணமும் நெருங்குகின்ற மரணத்தை கச்சிதமாய் மறக்க வைத்து நடிக்க வைப்பதாரோ? தினம் தினமும் தேடுகின்ற உண்மையை மாய மனமெனும் போர்வையிட்டு மறைத்து வைப்பதாரோ? கொந்தளித்து எழுகின்ற முன்வினையும் ஆசை கொண்டு இழுக்கின்ற மறுமுனையும் செய்கின்ற செயலுக்கெல்லாம் எதிர்வினையும் தீருகின்ற காலம் அது எக்காலம் என ஏங்குகின்ற உயிருக்கெல்லாம் பொற்காலம், இது பொற்காலம். கீதை எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். கீதை எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம்.
வணக்கம் நேயர்களே, பகவத்கீதை வாழ்வியல் கண்ணோட்டம் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் ராஜயோகத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ராஜயோகம் என்றால் நான் யார் என்று உணர்ந்து இறைவனை நினைப்பதே ஆகும். நான் ஒரு புள்ளி வடிவமான ஆத்மா, இறைவன் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஆவார். நமது கேள்விகள் அனைத்திற்கும் விடையளிக்க வந்துள்ளார் நமது அன்பு சகோதரி சௌமியா அவர்கள். இவர்கள் கடந்த 22 ஆண்டு காலமாக இந்த ராஜயோகா பயிற்சியை செய்து வருகிறார். மத்திய அரசு வேளாண்மை துறையில் பணிபுரிந்து விருப்ப ஓய்வு பெற்றுள்ளார். இப்பொழுது கீதை சார்ந்த ஆன்மீக சேவையை செய்து வருகிறார். வணக்கம் சகோதரி.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ராஜயோகம் என்றால் நான் யார் என்று உணர்ந்து இறைவனை நினைப்பது என்று கூறினீர்கள். இந்த ராஜயோகா செய்வதற்கு நியமங்கள் ஏதாவது இருக்கிறதா? இதை பற்றிய ஒரு விளக்கம் கீதையில் இருக்கிறதா?
இது சகஜ ராஜயோகம் அப்படின்னு நாம் கேட்டோம். ஆனாலும் யோகத்தில் நாம் அனுபவம் செய்யணும், ஒரு பிராப்தியை, உயர்ந்த பிராப்தியை அடையணும் அப்படின்னா சில சகஜமான ஒரு நியமங்களை நாம் பின்பற்றினாக்க இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிராப்தி மிக உயர்ந்ததாக இருக்கும். அதுக்கு முதல்ல கீதையில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏவம் புத்தே பரம் புத்வா சம்ஸ்தவ்யாத்மானமாத்மனா, ஏவம் புத்தே பரம் புத்வா சம்ஸ்தவ்யாத்மானமாத்மனா, ஜஹி சத்ரும் மகாபாஹோ காமரூபம் துராசதம், ஜஹி சத்ரும் மகாபாஹோ காமரூபம் துராசதம். இதில் பகவான் அர்ஜுனனுக்கு என்ன சொல்றார் அப்படின்னாக்க, ஏவம் புத்தே பரம் புத்வா, அதாவது எல்லாவற்றையும் விட புத்தி தான் மிகவும் உயர்ந்தது என்று புரிந்து கொண்டு சம்ஸ்தப்யாத்மானம் ஆத்மனா, தன்னுடைய மனதால் மனதை ஆன்மாவில் நிலைநிறுத்தணும். அதுக்கு ஜஹி சத்ரும் மகாபாகோ காமரூபம் துராசதம், அதாவது காமம் என்னும் கொடிய சத்ருவை ஜஹி நீ அழித்திடுவாய், அதுதான் இதுவே நம்முடைய மிகப்பெரிய சத்ருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நாம் இந்த ஆன்மீக வழியில போய் யோகத்தை அனுபவம் செய்யும் பொழுது முதல்ல நமக்கு மன ஒருநிலைப்பாடு மிகவும் அவசியமாக இருக்கு. அதற்கு இச்சைகளின் பின்னால் நம் மனம் போகும் பொழுது மனம் சஞ்சலமடையும். ஆகையால அகத்தூய்மை புற தூய்மை ரெண்டுமே முதல்ல நமக்கு தேவை. இதே ஒரு கொடிய சத்ரு, காமம் என்பது கொடிய சத்ரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காமத்தை நாம் முதல்ல அழிக்கணும். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு நம் மனமானது இறைவனிடம் ஈடுபடுமோ தானாகவே புத்தியானது இவற்றிலிருந்து விலகிவிடும். அதாவது நம்ம இந்திரியங்களை அடக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க. அதுக்கு முதல்லவே முதல் ப்ராசஸ் அதுக்கு என்ன அப்படின்னாக்க, இச்சைகளிலிருந்து புத்தியை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்க தொடங்குறோம். அப்போ இந்த தூய்மை அப்படிங்கிறது முதல் நியமம் அப்படின்னு கூட சொல்லலாம் இதை ராஜயோகத்துக்கு. ஆனால் இதை இல்லற மார்க்கத்தில் இருந்து கொண்டே மிகவும் சுலபமாக நம்மளால செய்ய முடியும். அதனால தான் நம்மளுடைய முதல் நியமம் ராஜயோகத்தில் இந்த அகத்தூய்மை புற தூய்மை இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ராஜயோகம் செய்ய வேண்டும் என்றால் அகத்திலையும் தூய்மை இருக்கணும், புறத்திலையும் தூய்மை இருக்கணும்னு சொன்னீங்க. அடுத்தது வேற ஏதாவது நியமங்கள் இருக்கா இந்த ராஜயோகம் செய்வதற்கு?
அதாவது அன்னம், அதை பற்றி நம்ம என்ன கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னாக்க, எப்படி நம்மளுடைய உணவோ அப்படிதான் நம்மளுடைய மனம், எப்படி அன்னமோ அப்படிதான் மனம். அன்னத்தின் இஃபெக்ட், அதோடைய பிரபாவமானது நம்மளுடைய மனதில் தான் டைரக்டாக இருக்குது. அப்போது இந்த யோகமே மனம் புத்தியால் செய்யக்கூடிய யோகம் ஆதலால் மனதை நம்ம தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னாக்க மிக சில சில சாதாரண நியமங்கள் இன்னும் கூறப்பட்டிருக்கு. இந்த ஆன்மீகத்தில் போகக்கூடிய முதல் நியமம் வந்தாக்க நம்மளுடைய முதல் நியமமே பியூர் ஃபுட், அதாவது தூய்மையான உணவு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது, நான் அதை சொல்கிறேன். யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ யுக்தஸ்வப்னோவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. அதாவது நம்ம ஒரு தினசரி யோகம் அதை பயில தொடங்கும் பொழுது நம்முடைய முதல்ல உணவு யுக்தியுடையதாக இருக்கணும். அடுத்தது விகாரம், நம்மளுடைய நடத்தையானது மிகவும் உச்சிதமான நடத்தையாக இருக்கணும். அடுத்தது யுக்தாஹார விகாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு, நாம் செய்யக்கூடிய கர்மங்களில் ஒரு நடுநிலை இருக்கணும்.
அடுத்தது தூக்கம். தூக்கம் மிக அதிகமாக தூங்குபவனும் யோகா செய்ய முடியாது, தூங்காமையே இருந்தாலும் நம்மளால யோகம் செய்ய முடியாது. அப்போ அந்த தூக்கத்திலும் ஒரு நடுநிலை, ஒரு பேலன்ஸ் என்பது ரொம்ப அவசியம். இப்படி நம்ம யோகம் செய்ய தொடங்கும் பொழுது நம்ம துக்கத்திலிருந்து, யோகோ பவதி துக்கஹா, துக்கத்திலிருந்து நம்ம விடுபட்டுடலாம். இதுல உணவை பத்தி நிறைய சொல்லியிருக்கு. இருந்தா கூட அதாவது எந்த உணவை நம்ம விலக்கணும் அப்படின்னாக்க, ஒன்று தாமசிக உணவு. அதாவது எந்த உணவு நமக்கு சோம்பேறித்தனத்தையும் மனதில் ஒரு உத்வேகத்தையும் உருவாக்கக்கூடியதோ அப்படிப்பட்ட கீழான உணவுகளை நம்ம தவிர்க்கலாம். உதாரணத்திற்கு இந்த மாம்சம் சாப்பிட்றது, மது அருந்துதல், இந்த மாதிரி தாமத உணவுகளை தவிர்த்தால் மனம் ஒருமுகப்படும். இந்த ராஜச உணவுன்னு கூட சொல்கிறாங்க. அதாவது உப்பு புளி காரம்லாம் இன்னைக்கு நிறைய சாப்பிட்றாங்க. அந்த மாதிரியான உணவுகள் நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு கொஞ்சம் ஒரு தடையாக அமையிறது. அதனால சாத்வீக உணவு தான் முக்கியம் இந்த யோகத்துக்கு. நம்ம யோகத்தில் அனுபவம் செய்யறதுக்கும் அதுதான் ஒரு உதவியாக இருக்கு.
ரொம்ப அழகா சொன்னீங்க. தூக்கமும் அதிகமாக இருக்கக்கூடாது, உணவும் சாத்வீக உணவாக இருக்க வேண்டும் என்று கூறினீர்கள். இந்த சாத்வீக உணவின் முக்கியத்துவத்தை பற்றி மேலும் விளக்கி கூற முடியுமா?
சாத்வீக உணவு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தூய்மையாக நம்ம வாங்கி சமையல் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் சாத்வீக உணவு தான் அப்படின்னு சொல்லி, முதல்ல அது ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக புதியதாக வாங்கிய காய்கறிகளோ அதை மாதிரியாக அதை சமைக்கக்கூடிய உணவுகள் தான் ஃபஸ்ட்டு சாத்வீக உணவு. பழைய உணவுகளை தவிர்க்கணும். அதாவது ஏற்கனவே சமைத்து வைக்கப்பட்ட பழைய உணவுகள் நமக்குள்ள தாமசத்தை உருவாக்கும். அதாவது சோம்பேறித்தனம், தூக்கம் இதெல்லாம் அதிகமாக ஆக்கும். அதை தவிர்க்கணும். இது சாத்வீக உணவு இல்லை. இன்னொன்று உயிரோட்டம் உள்ள உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் உள்ள உணவுகளை தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கு என்னன்னா பழங்கள், காய்கறிகள், அந்த முளை கட்டியவைகள், இதையெல்லாம் சாத்வீக உணவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதற்கு பிறகு சாத்வீக எண்ணங்களோடு சமைக்கப்பட்ட உணவு தான் சாத்வீகம்னு சொல்ல முடியும். ஏன்னா மனதில் ஒரு கோபம், வெறுப்பு, ஒரு பொறாமை, இந்த மாதிரியான உணர்வுகளோடு நம்ம இந்த உணவை சமைக்கும் பொழுது அது சாத்வீக உணவாக ஆகாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க, நாம் சம்பாதிக்கக்கூடிய பணமானது முறையான வழியில வந்த பணமாக இருக்கணும். அதை வைத்து நாம் பொருட்களை வாங்கி சமைக்கும் பொழுது அது சாத்வீக உணவாக அமையும். அடுத்தது இறைவன் நினைவில் நாம் சமைக்கக்கூடிய உணவு தான் சாத்வீக உணவு. இப்படி நாம் அதை சமையல் பண்ணி நம்மளுடைய அதை நாம் உண்ணும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்துவது என்பது மிகவும் சுலபமாகவும் இருக்கும். அதுவே பிரசாதமாக டெய்லி தினமும் நாம் சாப்பிடக்கூடிய உணவாக அமைகிறது. அதனால சாத்வீக உணவுக்கு முக்கியத்துவம் அதிகம்.
எதை நாம் இறைவனுக்கு படைப்பதில்லையோ அப்படிப்பட்ட உணவுகளையும் நாம் தவிர்ப்பது நல்லது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. பொருளும் சரியான வழியில் ஈட்டிய பணத்தின் மூலமாக இறைவனுக்கு உணவை அர்ப்பணித்து விட்டு உணவை உண்ண வேண்டும் என்று சொன்னீர்கள். அது ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது இந்த இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ராஜயோகா பயிற்சியை செய்ய முடியுமா? இது சாத்தியம்தானா?
நல்ல கேள்வி. இந்த ராஜயோகம் அப்படிங்கிறதே நமக்கு சுலபமான வழி அப்படின்னு பார்த்தோம். எல்லா யோகத்துக்கும் ராஜாவாக இருந்தாலும் சுலபம் அப்படின்னு நம்ம இதை பார்த்தோம். இதை நம்ம ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இருக்கிறவர்கள் இதை தினசரி பின்பற்றணும் அப்படின்னாக்க முதல்ல நம்ம தன்னை ஆன்மாவாக உணர்றது மட்டும் இல்லாமல் நம்முடன் கூட இருப்பவர்கள் அல்ல நம்ம யாரை சந்திக்கிறோமோ அவர்களையும் ஆன்மாவாக பார்க்கறதுக்கான ஒரு சின்ன பயிற்சி நமக்கு தினமும் தேவை. நானும் ஆன்மா, என் கூட இருக்கிறவர்களுக்கு இரண்டு புருவ நடுவில் இருக்கக்கூடிய அவர்களும் ஒரு ஆன்ம சக்தி அப்படின்னு அந்த ஒரு பயிற்சி. ரெண்டாவது, இறைவனிடத்தில் அன்பு அப்படிங்கிறது இயல்பாகவே நமக்கு வரணும். ஏன்னா அவர் இத்தனை மகிமை வாய்ந்தவர்னு பக்தியில நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த அன்பு இயல்பாக நமக்குள்ள வர தொடங்கும் பொழுது நினைவு என்பது சகஜமாக ஆயிடும். இது ஒரு சின்ன ஒரு முயற்சி, இன்னொரு முயற்சின்னு கூட இதை சொல்லலாம். அடுத்தது, நாம் அனைவருமே ஒரு சகோதரத்துவ பாவத்தோடு நாம் இருக்கணும். அந்த பாவம் இருக்கும் பொழுது மற்றவர்களை பற்றிய எதிர்மறையான எண்ணங்கள், வெறுப்பு, பொறாமை, இந்த மாதிரியான ஒரு மனோபாவங்கள் மாறிய பிறகு இதை இல்லறத்தில் இருக்கிறவர்களாக இருக்கலாம், சின்ன குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது முதியவர்களாக இருக்கலாம். இதற்கு வயது தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் இந்த யோகத்தை சகஜமாக செய்து அனுபவமும் செய்ய முடியும் நமக்கு இது.
அப்போ நம்ம இந்த சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லோருமே இந்த யோகத்தை செய்ய முடியும் என்று கூறுகிறீர்களா? எந்த வயசுல இந்த ராஜயோகத்தை துவங்கலாம்?
இதற்கு வயது என்பது கிடையாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னைக்கு செய்கிறோமோ நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் செய்யணும் இது. இதற்கு வயது என்று பார்த்தால் முதல்ல எல்லாரும் ஆன்மீகத்தில் இந்த யோகம் தியானம் அப்படிலாம் 60 வயதுக்கு பிறகு நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு பிறகு கண்ணு தெரியாமல் போகலாம், காது கேட்காம போகலாம், நடக்க முடியாமல், கர்ம எந்த வேலையும் செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் அந்த சமயத்தில் நம்ம இந்த யோகத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறது கஷ்டம். ஆனால் இந்த ஒரு சின்ன வயதிலிருந்து நாம் சவால்களை நிறைய சந்திக்கிறோம். அதை எதிர்கொள்ளும் பொழுது அந்த நேரத்தில் தான் நமக்கு இந்த சப்போர்ட்டு, இந்த யோகம், இதோடைய சக்திகள் தேவை. அப்போ எப்போ தேவையோ அப்போ செய்யாமல் முதுமை நிலையை அடைந்த பிறகு நம்ம இறைவனை தியானிக்கணும்னு நினைக்கும் பொழுது அப்போ அது செய்யறதும் கடினம், அதோட பிராப்தியும் குறைவு. நேரம் இதுதான், இப்போதான் நம்ம செய்யணும். எப்போ நமக்கு அறிமுகம் கிடைக்கிறதோ அப்போ நம்ம செய்ய தொடங்கலாம் அதை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ராஜயோகத்திற்கு வயது என்பது முக்கியம் கிடையாது, எந்த வயதில் வேண்டுமானாலும் யோகம் செய்யலாம்னு சொன்னீங்க. அடுத்தது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை யோசிக்கலாம். மனிதன் பல வேறு கவலையில் மூழ்கி இருக்கிறான். கடந்த கால கவலையா இருக்கலாம், நிகழ்காலமா இருக்கலாம், எதிர்கால கவலையாவும் இருக்கலாம். மனதை எப்படி யோகத்தில் செலுத்துவது, இதை பற்றிய ஒரு விளக்கம் தர முடியுமா?
இப்போ நம்ம யோகத்தோடைய நியமங்கள்னு சிலதெல்லாம் பார்த்தோம். ரொம்பவும் இச்சைகளுக்கு பின்னாடி மனது போகக்கூடாது, உண்மை ஒரு தூய உணவுங்கிறது எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம். அதே போல் நம்மளுடைய வெளி கம்பெனி, நம்மளுடைய சேர்மானம், நம்மளுடைய உள் எண்ணங்களின் சேர்மானம், அதுவும் ரொம்ப முக்கியம். அதுக்கு என்ன சொல்லியிருக்கு கீதையில் அப்படின்னாக்க, யத்ரோ பரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா, யத்ரோ பரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா, யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன்னாத்மனி துஷ்யதி, யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன் ஆத்மனி துஷ்யதி. அதாவது யத்ரோ பரமதே சித்தம், நம்மளுடைய சித்தமானது எங்கெல்லாம் விருப்பம் கொள்கிறதோ அங்கே நம்ம அதை எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. ஆனால் எத்ரோ பர நிருத்தம் யோக சேவையா, யோகத்தின் பயிற்சியின் மூலமாக கட்டுப்படுத்தப்பட்ட மனமாக இருக்கணும். அப்போ மனம் கட்டுப்பாடு எப்படி வரும்னா உயர்ந்த எண்ணங்களின் சேர்க்கை. சாதாரண எண்ணங்களை விட உயர்ந்த எண்ணங்கள் நாம் மனதில் கொண்டு வரும்பொழுது மனதை ஒருமுகப்படுத்துவது அல்லது கட்டுப்படுத்துவது சுலபமாக இருக்கும். அடுத்தது நிருத்தம் யோக சேவை, யோக பயிற்சியினால கட்டுப்படுத்தப்பட்ட மனமாக இருக்கணும். எத்திர சைவ ஆத்மனாத்மானஹ, மனது ஆத்மாவின் ஸ்மிருதியில, ஆன்ம ஸ்மிருதியில இருக்கிறதுக்கான ஒரு அபியாசம். தன்னிலேயே மகிழ்ந்து, தன்னை பார்த்து தன்னுடைய ஸ்மரணையிலேயே மகிழ்ந்து போகக்கூடிய ஒரு பிராக்டிஸ். அதாவது ஆத்ம சிந்தனையில் மனம் மகிழக்கூடிய ஒரு பயிற்சி இருக்கணும். அது இருந்ததுன்னா உயர்ந்த எண்ணங்களை எண்ணுவது என்பது சகஜமாக ஆயிடும். அப்போ நமக்கு வெளியோடைய சேர்மானம் எப்படி ரொம்ப முக்கியமோ அதே போல உள் மனதோடைய ஒரு சேர்க்கையும் ரொம்ப அவசியம். உயர்ந்த சேர்க்கை உயர்ந்த எண்ணங்கள் தான் நம்மளுடைய உயர்ந்த சேர்க்கை.
ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. எப்போ நம்ம ஆத்ம நிலையில இருக்கோமோ அப்போ உயர்ந்த எண்ணங்கள் வரும். உயர்ந்த எண்ணங்கள் வரும் பொழுது ராஜயோகம் செய்வது ரொம்ப ரொம்ப சுலபம்னு சொல்லிட்டீங்க. அடுத்தது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் உயர்ந்த மலைகளுக்கு சென்று யோகம் செய்தார்கள், அல்லது ரொம்ப தாழ்வான குகைகளுக்கோ அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று யோகம் செய்தார்கள். இது இந்த காலகட்டத்தில் அவசியமா?
அவசியமா அப்படின்னு கேட்குறத விட அது முடியுமா அப்படிங்கிறது கூட ஒரு கேள்வி கூட எனக்கு தோணுது.
ஏன்னா இதில் கீதையில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்க, சுச்சௌ தேசே பிரதிஷ்டாப்ய ஸ்திரமாசனமாத்மனஹ, சுச்சௌ தேசே பிரதிஷ்டாப்ய ஸ்திரமாசனமாத்மனஹ நாத்யுச்ரிதம் நாதி நீச்சம் சைலாஜினகுஷோத்தரம், நாத்யுச்ரிதம் நாதி நீச்சம் சைலாஜினகுஷோத்தரம். அதாவது இடம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அதுக்குன்னு ஒரு அட்மாஸ்பியர் தேவைப்படுகிறது தான். ஆனால் அதற்காக ஒரு தனி இடத்தை நோக்கி நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்குன்னா, சுச்சௌ தேசே, சுத்தமாக தூய்மையாக்கப்பட்ட ஒரு இடத்துல ஸ்திரமாசனம் ஆத்மனஹா, ஆன்மாவின் ஆசனம் ஸ்திரமாக இருக்கணும். அப்போ மனது அப்படிங்கிற ஆசனம் ஸ்திரமாக இருக்கணும். மின் காலத்தில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க, தியானம் செய்யணும், தவம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டுட்டு காட்டுக்கு போகிறது, இமயமலையோட உச்சிக்கு போகிறது, சமுத்திரத்துக்கு அருகில் அமர்ந்து தவம் செய்கிறது, இல்லை ஒரு குழி தோண்டி அதில் கூட உட்காருவாங்க பாதாளமாக, அதாவது அந்த குழிக்குள்ளே உட்கார்ந்து தவம் பண்ணுறது, இப்படி பல வழிகளை பின்பற்றினாங்க. என் மனம் அலைபாயும் பொழுது நான் இமயமலைக்கு போனாலும் என் மனம் அலைபாயும். மனம் ஒரு நிலைப்பட்டுவிட்ட பிறகு வேறு இடத்திற்கு, உயர்ந்த இடமாகிய இமயமலைக்கோ இல்லை புற்று அமைத்து குகை அமைத்து தியானம் செய்வது என்பதோ இங்கு தேவையில்லை. ஏன் முதல்ல நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன், அப்படி அதிர்வலைகளை உருவாக்கக்கூடிய இடம் தேவைதான். கொஞ்சம் அபியாசம் செய்த பிறகு இந்த தேவை கூட இருக்காது. எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் இந்த ராஜயோகத்தை செய்ய முடியும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. That is, இந்த ராஜயோகம் செய்வதற்கு மலைக்கும் செல்ல வேண்டாம், அடியில குகையில உட்கார்ந்தும் யோகம் செய்ய வேண்டாம். இந்த மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு சில முயற்சிகளோ பயிற்சிகளோ இருக்கிறதா? இதை பற்றி ஒரு விளக்கம் தர முடியுமா?
மன ஒருமைப்பாடு அப்படிங்கிறது யோகத்திற்கு மிக மிக அவசியமான ஒன்று. இதை நம்ம எந்த வேலை செய்யணும் அப்படின்னாலும் மன ஒருமைப்பாடு அவசியம். ஆனால் ராஜயோகம் செய்யும் பொழுது ஒருமைப்பாடு இருந்தால்தான் நாம் அனுபவத்தை அடைய முடியும். அதுக்கு கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மிருதா, யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மிருதா, யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனஹ. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, யதா தீபோ நிவாதஸ்தோ, நிவாதஹ அப்படின்னா காற்று, காற்று இல்லாத இடத்தில் தீபஹா அப்படின்னா இந்த விளக்கானது நிவாதஸ்தோ அசையாமல், எப்படி ஆடாமல் அசையாமல் நின்று எரியுமோ அதே போல யோகியின் மனமானது, யோகியின் மனமானது ஆடாமல் அசையாமல் இருக்க வேண்டும். இதுதான் மன ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இந்த காற்று இல்லாத இடம் அப்படின்னா இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, புலன்களின் பின்னாடி தான் நம் மனமானது போகிறது. இச்சைகளின் பின்னால் புலன்கள், அதாவது நமக்கு ரொம்ப வாய்க்கு ருசியாக ஏதாவது நினைக்கும் பொழுது மனம் அங்கே இழுத்துட்டு போகிறது நம்மளை. கண்ணால் ஏதாவது நம்ம நல்லதை பார்த்திருந்தா அந்த பக்கம் மனசை இழுத்துட்டு போகிறது. இதை மாதிரி புலன்களின் பின்னாடி தான் மனம் போகிறது. அப்போது இந்த ஒருமைப்பாடு அப்படிங்கிறது காற்று இல்லாத இடம் அப்படின்னாக்க இந்த புலன்களின் பின்னாடி போகாத ஒரு நிலை இருக்கு இல்லையா, இதுதான் மன ஒருமைப்பாடு அப்படின்னு கீதையில ரொம்ப தெளிவாக விளக்கப்பட்டிருக்குது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. எப்படி ஒரு காற்றில்லாத இடத்தில் தீபம் ஆடாமல் அசையாமல் இருக்கிறதோ அதுபோல ஒரு யோகியின் மனநிலை கூட ஆடாமல் அசையாமல் இருக்க வேண்டும் என்று கூறினீர்கள். மேலும் இந்த யோகம் செய்யறதுக்கு என்ன மாதிரி மனநிலை தேவை? சென்ற எபிசோட்ல கூட நம்ம பார்த்தோம், அகங்காரம் இருக்கக்கூடாது, வெளிப்பகட்டு இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்போ எந்த மாதிரி மனநிலை இருந்தா ராஜயோகம் செய்வது ரொம்ப சகஜமாக மாறிவிடும்? இதற்கு ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா?
கீதையில மன ஒருமைப்பாடோடு கூட மனதை எப்படி கட்டுப்படுத்துவது அல்லது மனதோடைய நிலை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்லோகத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவாவதிஷ்டதே, யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவாவதிஷ்டதே, நிஸ்பிருஹ சர்வகாமேப்யோ யுக்த இத்யுச்யதே ததா, நிஸ்பிருஹ சர்வகாமேப்யோ யுக்த இத்யுச்யதே ததா. அதாவது யதா வினயதம் சித்தம், நம்மளுடைய படுத்தப்பட்ட ஒரு மனமானது ஆத்மன் ஏவ அவதிஷ்டதே, ஆன்மாவிலேயே நிலைத்து இருக்கும். அதாவது அலைஞ்சிட்டு இருக்கிற மனதை நம்ம ஆன்மாவில் நிலை நிறுத்துறது கஷ்டம். கட்டுப்படுத்தப்பட்ட மனம்னா இப்போ நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்தோம், இச்சைகள் புலன்கள் பின்னாடி மனம் போயிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட மனதை நம்ம ஆன்மாவில் நிலை நிறுத்தலாம். நிஸ்பிருக சர்வ காமேபியோ, பல்வேறு இச்சைகளிலிருந்து யார் விடுபட்டு இருக்காங்களோ அவர்கள்தான் மனதை ஒருமுகப்படுத்தி கட்டுப்படுத்தி யோகம் செய்ய முடியும். இது கீதையில் இதை பல தடவை சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட மனமானது சகஜமாக பரமாத்மாவின் நினைவில் நிலைத்து இருக்க முடியும். முக்கியமாக இன்றைக்கி நம்ம இதில் இந்த கீதையில் யோகம் செய்யறதுக்கான வழிமுறைகள் எல்லாம் பார்த்தோம். நம்ம யோகம் செய்யணும் அப்படின்னு அமர்ந்து இதை பயிற்சியை நாமளே செய்தும் பார்க்கலாம்.
ரொம்ப அழகாக விளக்கம் அளித்தீர்கள். இன்று ராஜயோகத்தை எப்படி செய்வது, இதற்கு என்ன விதமான உணவு தேவை, அல்லது ஏதாவது ஆசனங்கள் தேவையா இல்லையா, இதை பற்றிய ஒரு விளக்கத்தை ரொம்ப தெளிவாக கொடுத்தீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இன்று நாம் ராஜயோகம் செய்வதற்கான நியமங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். ராஜயோகம் செய்வதற்கு அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் மிகவும் அவசியம். சாத்வீக உணவு உண்ணும் பொழுது நமக்கு ராஜயோகம் செய்வது சுலபமாக மாறுகிறது. ஆன்ம நிலையில் இருக்கும் பொழுது உயர்ந்த எண்ணங்கள் உருவாகிறது. இல்லறத்தில் இருப்பவர்கள் கூட இந்த ராஜயோகத்தை பயிலலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.